என்னுடைய பேர் SWAMI DEVAJI, vaitheeswaran koil கீழ சன்னதி, அதாவது கீழகோபுர வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ இங்க விசேஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விசேஷம் சார்.
அது அருகாமையிலே பக்கத்திலே இருக்கு.
கோயில், அந்த vaitheeswaran koil வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அதே மாதிரி இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னாவே vaitheeswaran கோயில்ல ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
செவ்வாய் பகவான் இங்கே இருந்து இந்த இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், நோய் நொடி ஏற்படக்கூடியவர்கள், மதிநிலை பாதிக்கப்படுபவர்கள், அதாவது வந்து மூல ரீதியாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லாம் இந்த ஸ்தலத்துல வந்து தீட்சாது உருண்டை அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டால் உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் விலகுங்கிறது ஐதீகம்.
ம் ஓகே. ஓ ஓகே. ஓகே. ம் ஓகே. ம் ஓகே. எங்கெங்க இருந்தோ வந்து இங்க பார்ப்பாங்க நாடி ஜோதிடம்.
ஆமா,
ஸோ நம்ம அந்த நாடியும் இந்த ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா என்ன சார்?
நாடி அப்படின்னாலே பல பேர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா நம்மளுடைய நாடியை பிடிச்சி பார்ப்பாங்க அப்படின்னா எல்லாருமே எல்லாருக்கும் வரக்கூடிய இயல்பான ஒரு கருத்து தான் அது.
ம் ஆ ஆமா ஆமா ஆமா.
அது கிடையாது. இப்ப நா அப்படின்னு தமிழ்ல எடுத்துட்டோம்னாக்கா பனை ஓலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
டி அப்படின்னா எழுத்து, பனை ஓலையில் எழுதப்பட்ட எழுத்து, அதுதான் நாடி ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓலைச்சுவடியை கட்டை எடுத்து அந்த கட்டில் அவங்களுடைய ஓலை இருக்கா இல்லையான்னு எடுத்து, அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுடைய பேரு விவரங்கள் அதுல வரும்.
ஓகே.
அப்படி வரும் பட்சத்துல அதனுடைய கண்டினியூ கண்டினியூஷன் எடுத்து அவங்களுக்குள்ள குறைகள், அதற்குரிய வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் அனைத்தையும் நீங்க அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்
என்னோட சிறப்பு அப்படின்னாக்கா முன்னோர்கள் எங்களுக்காக வழங்கிய ஒரே ஒரு சொத்து அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த ஓலைச்சுவடி. தேவாஜி அப்படின்னா தனித்துவம் என்ன அப்படின்னாக்கா, நாடி அப்படின்னாலே எந்த வயதுல இருந்து வந்து பாக்குறாங்களோ அந்த வயதுல இருந்து தேடி வந்து பாக்குற காலகட்டத்தில இருந்து சொல்லக்கூடியது நாடி அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
ஆனா எங்களுடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த என்னன்னாக்கா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடந்த சில முக்கிய விஷயங்கள், ஒரு திருமணமாகட்டும், ஒரு ஏதோ ஒரு நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு இடையூறுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முன்னாடி நடந்த சில விஷயங்களையும் இதுல குறிப்பிட்டு சொல்லக்கூடியதுதான் ஏன்னா தேவாஜி அப்படிங்கிறதுல ஒரு தனித்துவம் அப்படின்னாக்கா அதுதான்.
ஆமா. ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா vaitheeswaran koil அந்த லொகேஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ vaitheeswaran koil கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். அது வந்து நவகிரகால ஒரு சிறப்பான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயில பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விசேஷ கோயில். செவ்வாய் தோஷம் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ இங்க வந்து பரிகாரம் பண்ணாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் தோஷம் வந்து விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு. ஸோ vaitheeswaran koil அங்க பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த கோயில் யார் யார் வரீங்களோ அவங்க வந்து நாடி ஜோதிடம் கண்டிப்பா பார்த்துட்டு தான் போவாங்க. ஏன்னா நாடி ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நம்ம பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் என்னென்ன நடக்கும் எல்லாமே அதுலயே நம்மளுக்கு நம்ம கைரேகை வச்சு சொல்லுவாங்க. ஸோ ஃபாரினர்ஸ் கூட இங்க வந்து அதெல்லாம் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான ஒரு இது. அதுல நம்ம பர்டிகுலரா ஒரு ஜோதிடம் நிலையம் தான் நம்ம வந்திருக்கோம். SWAMI DEVAJI அப்படின்னு சொல்லிட்டு vaitheeswaran koil ஈஸ்ட் கார் ஸ்ட்ரீட் அங்க ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இந்த நிலையம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ வீடியோல வந்து நாடி ஜோதிடம்னா என்ன, நாடினா என்ன, யார் யாரெல்லாம் பார்க்கலாம், ஸோ இப்போ வந்து நம்ம டைரக்டா வர முடியல அப்படின்னா நம்ம எப்படி பார்க்கறது, இந்த மாதிரி எல்லா விசேஷங்களும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த நாடி ஜோதிடம் பத்தி டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வீடியோல போயிட்டு எல்லா டீடைல்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Okay sir. Sir உங்க பேர் சொல்லிட்டு உங்களோட ஜோதிட நிலையம் எங்க இருக்கு, அதோட டீடைல்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வணக்கம், என்னுடைய பேர் SWAMI DEVAJI, Vaitheeswaran Koil கீழ சன்னதி, அதாவது கீழகோபுர வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க.
okay. ஆ ஓகே.
அது அருகாமையிலே பக்கத்திலே இருக்கு. நம்பர் இருபத்தி ஏழு டி கீழரத வீதி, vaitheeswaran koil.
ஓகே Okay sir.
மயிலாடுதுறை மாவட்டம்.
Sir இப்போ வந்து இங்கே விசேஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விசேஷம் சார். கோயில், அந்த vaitheeswaran koil வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அதே மாதிரி இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னாவே வைத்தீஸ்வரன் கோயிலில் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அந்த வைத்தீஸ்வரன் கோயிலோட சிறப்பு என்ன சொல்லுங்க, யார் யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்து நம்ம வழிபடலாம், அந்த வழிபடுறதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
ஒரு அருமையான கேள்வி. இந்த vaitheeswaran koil அப்படிங்கிறது ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஸ்தலம். vaitheeswaran koil அப்படிங்கிறது வந்து இடையில் ஏற்பட்ட ஒரு பேரு.
ஓகே
புராண காலத்துல புள்ளிருக்கும் வேலூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. வைத்தியநாத சுவாமி உலகத்துல மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து நோய் நொடிகளையும் போக்குவதற்காக சிவபெருமானே வைத்தியராக உருவம் எடுத்து வந்த ஊர் தான் அந்த வைத்தியநா வைத்திய vaitheeswaran koil. அதனால தான் அந்த ஊர் பேர் வந்து vaitheeswaran koil அப்படின்னு மாற்றப்பட்டது.
ஓகே ஓகே
அதாவது தன்வந்திரி அப்படிங்கிறது மோட்சம் பெற்ற ஸ்தலம் இது.
ம்
தன்வந்திரி அப்படின்னாலே வைத்தியர் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ஓகே.
செவ்வாய்க்கு தோஷம் ஏற்பட்டு அந்த தோஷத்தின் பிடியில் இருந்ததுனால இந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல வந்து இந்த குளம் திருக்குளம் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய அந்த குளத்துல நீராடி சிவனை வழிபட்டு தன்வந்திரியால் மருந்து கொடுக்கப்பட்டு அந்த நோயை போக்கி சிவன் இந்த இடத்திலேயே இருந்து அருள் பாலிக்கக்கூடியதும், அதே போல சிவன் அருள் பெற்று செவ்வாய் பகவான் இங்கே இருந்து இந்த இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், நோய் நொடி ஏற்படக்கூடியவர்கள், மதிநிலை பாதிக்கப்படுபவர்கள், அதாவது வந்து மூல ரீதியாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லாம் இந்த ஸ்தலத்துல வந்து தீட்சாது உருண்டை அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டால் உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் விலகுங்கிறது ஐதீகம்.
ம் ம் ஓகே. ம் ஓகே. ம் ஓகே. ஓ ஓகே. ஓகே. ம் ஓகே. ம் ஓகே. ஓகே.
இரண்டாவது, இந்த குளத்துல பாம்போ தவக்கலையோ இருக்காது, விட்டாலும் இருக்க அந்த இடத்துல இருக்காது.
ம்
இது வந்து எத்தனையோ சயின்டிஸ்ட் வந்து அதை வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க.
ம் ஓகே.
அந்த ஒரு அற்புதத்தை கண்டுபிடிக்க முடியல, அதுதான் உண்மை. இரண்டாவது, நடக்காத எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபட்டு போனாங்கனாக்கா அவங்களுக்கு நடந்திருக்கு. அதுக்கான சா சான்றுகள் நிறையாவும் இருக்கு இந்த கோயிலுக்கு.
ஓகே.
அதே மாதிரி ஒன்பது கிரகங்கள்ல ஒரு முக்கியமான ஸ்தலம் vaitheeswaran koil, செவ்வாய் ஸ்தலம்.
ஓகே. செவ்வாய்.
செவ்வாய் அப்படிங்கிறது மனித உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தின் அதிபதி. எந்த ஒரு மனிதனும் ரத்தம் இல்லாம வாழ முடியாது.
ஓகே. ம்
அந்த ரத்த ரத்தம் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய வழிகளுக்கு, வியாதிகளுக்கு மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இது.
ஓகே,
இதுதான் அந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம்.
சிறப்பு. ஸோ எந்தெந்த நாளில் வந்து இங்கே வந்து வழிபடலாம் சார்?
முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா இந்த நிறைய பேர் பெண்கள் ஆண்களாக இருக்கட்டும், திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஓகே.
செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டு இல்லை செவ்வாயினுடைய செவ்வாய் தோஷம் கொண்டவர்கள் இங்க வந்து வாழை மர கல்யாணம் பண்ணிக்கிறது சிறப்பு. அது சனி ஞாயிறு வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமையில செய்வது ரொம்ப சிறப்பு.
ஓ ஓகே. ம் சிறப்பு.
அப்படி வந்து அந்த வாழை மர கல்யாணம் இங்க செஞ்சுட்டு போயிட்டாங்கனாக்கா குறைந்தது ஆறுல இருந்து ஒன்பது மாதங்களுக்குள்ளார அவங்களுக்கு திருமணம் ஆகும், ஆயிடுங்கிறது விதி.
ம் ஓகே. ஓகே, விதி. ஓகே. ஸோ இதுதான் வைத்தீஸ்வரன் கோயிலோட சிறப்பு.
கோயிலுடைய சிறப்பு அம்சம்.
Super sir, super sir. Okay sir, இப்போ வந்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடம் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கெங்க இருந்தோ வந்து இங்கே பார்ப்பாங்க நாடி ஜோதிடம்.
ஆமா,
ஸோ நம்ம அந்த நாடியும் இந்த ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா என்ன சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஒரு அருமையான கேள்வி. உலகத்துல உள்ள அனைத்து மக்களும் இந்த vaitheeswaran கோயிலை நாடி தேடி வருவதற்கு ஒரு முக்கிய காரணம் இந்த நாடி ஓலைச்சுவடி என்பது.
ஓகே.
நாடி அப்படின்னாலே பல பேர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா நம்மளுடைய நாடியை பிடிச்சி பார்ப்பாங்க அப்படின்னா எல்லாருமே எல்லாருக்கும் வரக்கூடிய இயல்பான ஒரு கருத்து தான் அது.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது கிடையாது. இப்ப நா அப்படின்னு தமிழ்ல எடுத்துட்டோம்னாக்கா பனை ஓலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே
டி அப்படின்னா எழுத்து, பனை ஓலையில் எழுதப்பட்ட எழுத்து, அதுதான் நாடி ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்லக்கூடியது.
ஓகே.
அப்ப அந்த ஒவ்வொரு மனிதனுடைய ஆணுக்கு வலது கையும் பெண்ணுக்கு இடது கை ரேகையும் வச்சு அந்த ஓலைச்சுவடியை கட்டை எடுத்து அந்த கட்டில் அவங்களுடைய ஓலை இருக்கா இல்லையான்னு எடுத்து அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுடைய பேரு விவரங்கள் அதுல வரும்.
ஓகே. ம் ஓகே.
அப்படி வரும் பட்சத்துல அதனுடைய கண்டினியூ கண்டினியூஷன் எடுத்து அவங்களுக்குள்ள குறைகள், அதற்குரிய வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் அனைத்தையும் நீங்க அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஓகே.
இன்னொன்று ஓலைச்சுவடி அப்படிங்கிற நாடிச்சுவடி அப்படின்னு வந்து வெளிநாட்டவர்கள்லாம் பார்ப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, முற்பிறவினுடைய பாவ பலன்கள், என்னவாக பிறந்தோம், என்னவாக செய்தோம், ஏன் இந்த மனித பிறவி மறுபடியும் நமக்கு கிடைச்சிருக்கு, இதற்கு பிறகு நம்முடைய அடுத்த ஜென்மம் என்ன, இந்த பிறவியில இருக்கக்கூடிய நன்மை தீமை தீமைகள், அதற்கு உண்டான வழிமுறைகள், வழிபாட்டு முறைகளை பத்தி மிக துல்லியமாக மிக அற்புதமான ஒரு உலகத்துல ஒரு அதிசயம் அப்படின்னாக்கா அந்த ஓலைச்சுவடியை நம்ம சொல்லலாம்.
ம் ம் ஓகே. ம் ஓகே ஓகே. ஓலைச்சுவடி.
ஆமா
ஓகே சார், அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாடி ஜோதிடமுக்கும் அதே மாதிரி நம்ம பிறந்தோம் அப்படின்னா அந்த பர்த் சார்ட்டு அந்த கட்ட கட்டமாக போட்டு இது பண்ணுவாங்கல்ல, அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன சார்?
ஆமா ஆமா. இப்ப ஒவ்வொரு நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஜாதகமே இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு ஜாதகட்டமே தெரியாம இருக்காங்க.
ஆ ஆமாம், தெரியாம இருக்கு.
அந்த ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா அந்த கைவிரல் ரேகை வச்சு அவங்க ஓலை கிடைச்சதுனாக்கா அதுலயே அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது தமிழ் இயர், அதை நம்ம இங்கிலீஷுக்கு வந்து கால்குலேட் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அதாவது தமிழ் வருடம், மாதம், தேதி, கிழமை, நட்சத்திரம், ராசி, லக்னம் வரைக்கும் அதுல தெரிஞ்சிடும்.
ம்
அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணீங்கன்னாக்கா ஆங்கில டேட் ஆஃப் பர்த் அதுல உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும்.
ஓகே,
ஸோ இது இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் இல்லாதவங்க, ஜாதகம் இல்லாதவங்க இதை இது இதன் மூலியமா நம்ம துல்லியமா தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம் சார். இப்போ நாடி ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட சிறப்பு அப்படின்னா என்ன சார்?
இப்ப என்னோட சிறப்பு அப்படின்னாக்கா முன்னோர்கள் எங்களுக்காக வழங்கிய ஒரே ஒரு சொத்து அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த ஓலைச்சுவடி.
ஓகே ஓகே.
இதை கற்றுக் கொடுத்த ஒரு முறை தான் எங்களுடைய சொத்து, எங்களுடைய குலதெய்வமும் இதுதான்.
ம்
இப்ப இதுல தனித்துவம் அப்படி தேவாஜி அப்படின்னா தனித்துவம் என்ன அப்படின்னாக்கா, நாடி அப்படின்னாலே எந்த வயதுல இருந்து வந்து பாக்குறாங்களோ அந்த வயதுலேருந்து தேடி வந்து பாக்குற காலகட்டத்திலேருந்து சொல்லக்கூடியது நாடி அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
ஆனா எங்களுடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த என்னன்னாக்கா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடந்த சில முக்கிய விஷயங்கள், ஒரு திருமணமாகட்டும், ஒரு ஏதோ ஒரு நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு இடையூறுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முன்னாடி நடந்த சில விஷயங்களையும் இதுல குறிப்பிட்டு சொல்லக்கூடியதுதான் என்ன தேவாஜி அப்படிங்கிறதுல ஒரு தனித்துவம் அப்படின்னாக்கா அதுதான்.
ஆமாம். ஓகே ஓகே.
நடந்தது நடந்தது நடக்க போறதுதான் சொல்றதுங்கிறது கிடையாது, நடந்ததையும் சொல்லக்கூடிய ஒரு தனித்துவத்தோட சொல்லக்கூடியதுதான் இந்த ஸ்ரீ அகஸ்திய மகாசுப மகாசுக்ஷம நாடி அப்படிங்கிற அந்த நாடியில தான் வந்து நடந்ததையும் சொல்லக்கூடிய ஒரு திறன் உள்ளது.
ஆமாம்.
அதனால நடந்ததையும் சொல்லக்கூடியது ஒரு தனித்திறன்.
ஓகே.
சார் இப்போ அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில வந்து நிறைய பேர் துன்பங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க சார்.
ஆமா,
அந்த துன்பங்களுக்கு அதை நீங்கணும் அப்படின்னா அதுக்கு சில வழிபாடுகள் இருக்கும். அந்த வழிபாடுகள் வந்து நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கலாமா இந்த நாடி ஜோதிடம் மூலமா?
கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். அதாவது வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடிய இடையூறுகளுக்கு என்ன காரணம் அப்படின்னா முற்பிறவியினுடைய பாவத்தை தான், கர்மாவை தான் நம்ம சொல்லக்கூடியது.
ஓகே
சோ அந்த காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டாக்க அதற்குரிய வழிமுறைகளை நம்ம ஈஸியா சொல்லி தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே
உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்லும் போது உடம்புல எந்த இடத்துல பிரச்சனை இருக்கு, இதயத்துல பிரச்சனை இருக்கு, நேரடியாக இதயத்துல போய் நம்ம போய் அதுக்கான சிகிச்சைகளை பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதே போலதான் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் அப்படிங்கிறத உண்மை.
ஆ
அந்த கர்மாக்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதனால இந்த ஜென்மத்துல, அந்த பூர்வ ஜென்மத்துல நம்ம சில பாவங்களை செய்ததுனால இந்த ஜென்மத்துல நமக்கு ஒரு திருமண வயசுல கல்யாணம் ஆகாம இருக்கலாம், இல்ல திருமண வயசுல இருக்கக்கூடிய மகள் மகள்களுக்கு சகோதர சகோதரர்களுக்கு திருமணம் ஆகாம இருக்கலாம்.
ஆமா, பாவங்கள் பண்ணியிருப்போம். ம்
அந்த கர்மாவை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ப சப்போஸ் வந்து செவ்வாதோஷம் இருக்கு, சரி செவ்வாதோஷம் உள்ள மாப்பிள்ளை தான் கொண்டு ஜாதகம் பொருத்தம் பார்க்கணும் அப்படிம்பாங்க.
ம்
அப்படி பார்த்துமே பல ஜாதகங்கள் பார்த்து விலை விலைக்கு போடும் கல்யாணம் ஆகாது.
ஓகே.
அது சிம்பிள் ஒரு விஷயம். ஒரு முறை அந்த vaitheeswaran கோயில வந்து செவ்வாய்க்கிழமையில வாழை மர கல்யாணம் செய்துட்டு போயிட்டீங்கனாலே இரண்டு தார தோஷங்கிறது தான் முதல் தாரத்தை நடக்கூடாதுன்னு நிப்பாட்டுது.
ம் ஓகே
அப்ப அந்த முதல் தாரத்தை நம்ம கல்யாணம் வாழை மர கல்யாணமும் பண்ணிட்டோம்னாக்கா அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த தோஷங்கள் விலகின பிறகு நல்லபடியா ஒரு நல்ல வரன் அவங்களுக்கு அமையுங்கிறது ஐதீகம்.
ஓகே. அப்போ அந்த வழிபாடு கூட நம்ம இதுலயே எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா, ஒரு பெரிய விஷயம் நடக்காம இருப்பதற்கு ஒரு சின்ன தெய்வத்துக்கு போய் ஒரு விளக்கு போடுறதுனால அந்த ஒளியாகப்பட்டது அவங்க வாழ்க்கையே ஒளிமயமாக்கக்கூடிய ஒரு சக்தி படைச்சது.
ஓகே. ஆ ஓகே ஓகே சார், அப்புறமா இந்த ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா சார், இது எழுதுனவங்க வந்து அகத்தியர்களா இல்ல கடவுளா?
ஆமா, மொத்தம் வந்து ஏழு ரிஷிகள், சப்த ரிஷிகள்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம் ஓகே.
பதினெட்டு சித்தர்கள். இந்த பதினெட்டு சித்தர்கள்.
ஓ ஓகே ஓகே
ஆமா, புதுமை சித்தர், கோரக்கர், வான்மிகர், பதாஞ்சலி, ராமதேவர், தன்வந்திரி, கமலமுனி, இடைக்காட்டார் இப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த சைடு பாத்தீங்கன்னாக்கா போகர், சிவவாக்கியர், சட்டைநாதர், கொங்கணர், மச்சமுனி, பாம்பாட்டி சித்தர், சுந்தரனார், கருவூரார், அகஸ்தியர், திருமூலர், இப்படி பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க.
ஓகே. ஓ ஓகே ஓகே
இப்ப சித்தர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மருத்துவத்தை பத்தியும் மனித வாழ்க்கைகளை பத்தியும் அற்புதமான பல விஷயங்கள், விண்வெளியில ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மனித வாழ்க்கையில சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அதை கட்டுப்படுத்தக்கூடிய பன்னெண்டு ராசிகள், இவைகளை பற்றி ரொம்ப துல்லியமா அதுல எழுதி அதை அந்த ஓலைச்சுவடி மூலியமா ஒரு மனிதன் இந்த ரேகையில பிறந்தால் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத ரொம்ப அற்புதமா பேர் முதற்கொண்டு எப்படிப்பட்ட தாய் தகப்பனருக்கு பிறப்பீங்க, எத்தனை பேர் கூட பிறப்பீங்க, எப்ப கல்யாணம் ஆகும், எப்ப உங்க வாழ்க்கையில நல்லது கெட்டது நடக்கும், அதை அறிந்து வாழ்க்கையை சரி சரியான ஒரு பாதையில எடுத்து செல்வதற்கு இந்த நாடிச்சுவடி என்பது மிக மிக ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு வழிகாட்டி.
ஓகே. ம் ஓகே ஓகே. ஸோ அதுல எழுதப்பட்ட மொழி வந்து தமிழ் மொழியா சார் இல்ல எப்படி சார் அது?
இது புராண கால தமிழ் சான்ஸ்கிரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மொழி, தமிழ் மொழி தான்.
ஓகே ஓகே.
முக்காலத்து யாரங்கே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்ப அங்க யாருங்க அங்க அப்படின்னு கேட்கிறோம்.
ஆ
அந்த மாதிரி அதற்கு முற்பட்ட ஒரு காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு மொழி.
ஓகே.
அதுதான் எங்களுடைய புராண கால மனிதர்கள், புராண கால முன்னோர்கள் அதை அந்த படிக்கிறதுக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுதான் எங்களுடைய ஒரு பெரிய வரப்பிரசாதமே.
ஆ ஓகே ஓகே.
எல்லாரும் இதை கத்து எல்லாரும் படிச்சிட முடியாது.
முடியாது.
இதற்குன்னு சில வழிமுறைகள், இதற்குன்னு சில ஜாதக அமைப்பு குறிப்புகள், இருந்தால் மட்டும்தான் இந்த ஓலைச்சுவடியை துல்லியமா வாசித்து விளக்கங்களை சொல்ல முடியும்.
ஓகே ஓகே. Okay okay. இப்போ வந்து கைரேகை வச்சு தான் இது நீங்க பார்த்து சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
எல்லாருக்குமே அந்த கைரேகை அந்த ஓலைச்சுவடி நம்மளுக்கு கிடைக்குமா?
இல்ல இது ஒரு ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. இது நீங்க கேட்டது நேயர்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
ஆமா.
ரேகையை கொடுத்துட்டா அது கிடைச்சிருங்கிறது கிடையாது.
ஓகே.
நிறைய பேருக்கு கிடைக்காம கூட போயிருக்குது.
ஓகே.
ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பத்து பேர் கொடுக்குறாங்கனாக்கா ஒரு நாலுல இருந்து அஞ்சு பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஆ. ஓகே.
ஏன் மற்றவர்களுக்கு கிடைக்கல, அவர்கள் பாவம் செய்தவர்களா அப்படின்னா கண்டிப்பா சத்தியமா அது உண்மை கிடையாது.
கிடைக்கல. ஆ. சரி.
ஏன்னா இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்டது.
ஓகே.
தோராயமா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டது.
வா. ஓகே. ஆ ஆ
ஆக்சுவலா வந்து ரிஷிகள் முனிவர்கள் வந்து எழுதுனது வந்து மிருகங்களுடைய தோள்கள்லையும் பெரும் பெரும் மரப்பட்டைகள்லையும் கற்கள்லையும் தான் இதை வடிவமைச்சிருந்தாங்க.
ஆ. ஓகே. ஓகே.
சரபோஜ் அப்படிங்கிற ஒரு மன்னர் மட்டும்தான் வந்து அவர் அரசர். எல்லா அரசர்களும் கோயில் கட்டுறாங்க, பெரிய பெரிய மால் மாதிரி கட்டுறாங்க அவங்களுடைய பேர் சொல்வதற்காக.
ம். ஓகே. ஓகே.
சரபோஜி நம்ம மன்னர் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமா யோசிச்சு
ஓகே.
ஒரு இனத்துல பிறந்தவர்களை வச்சு இந்த மாதிரி அற்புதமான சில விஷயங்கள்லாம் இந்த மரப்பட்டைகள், மிருகங்களுடைய ரத்தங்கள், அதாவது மருத்துவத்தோடு சேர்ந்து அழியாத மைகளால் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அதை அறிஞ்சு அதனுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சு அனுவாதம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ. ஓகே.
அதாவது ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மாற்றக்கூடியது.
ஓகே.
அப்ப அதை வந்து அந்த காலகட்டத்துல பேப்பர் இதெல்லாம் இல்லாத காலகட்டத்துல அழியாத ஒண்ணு இந்த பனைமரம், பழைய ஓலைச்சுவடி.
ஆ. ஓகே.
அதனால இந்த ஓலையில எல்லாத்தையும் அப்படியே பதிவிறக்கம் செஞ்சு வச்சிருக்காங்க.
ஓகே.
அதுல பல அற்புதமான விஷயங்கள் அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ நாட்டு அரசர்கள் நம்ம இந்தியாவை ஆண்டிருக்காங்க.
ம்.
அவங்க மிக சில முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ.
நமக்கு கிடைச்சது இந்த மனித வாழ்க்கை மட்டும்.
ஓகே.
அதை மட்டும் காப்பாத்தி இதை ஒரு ட்ரஸ்டா வச்சு மனித குல வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை அறிந்து கொள்வதற்கு ஒரு சிறிய துருப்பு, சிறிய ஒரு அன்பளிப்பு தான் இந்த ஒரு அற்புதம் தான் இந்த ஓலைச்சுவடி.
ஆ. Okay okay. இப்போ வந்து நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, நம்ம முன்னாடி பிறவியில வந்து என்னென்ன பாவங்கள் பண்ணோமோ அந்த பாவங்களுக்குள்ளான வழிபாடுகள் வந்து அந்த பரிகாரங்களை வந்து இதுல பாத்துக்கலாம், அது சரி பண்ணிக்கலாம் சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா,
இப்போ இதுல வந்து நம்மளுக்கு அடுத்த ஜென்மம் அதை அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா இது இந்த ஓலைச்சுவடி மூலமா?
கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கீங்க, இப்ப இது எத்தனாவது ஜென்மம், மறுபிறவி இருக்கா இல்லையா, இல்ல மோட்ச பிறவியா?
ஓகே. ஓகே. ஆ.
ஏன்னா மோட்சம் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு ஆத்மாவனுடைய வேண்டுதல்.
வேண்டுதல், ரைட்டு.
நம்ம மனிதனா இருக்கும் போது நம்ம அடுத்த ஜென்மத்துல பிறந்தா நல்லா இருக்குமே நம்ம நினைக்கிறோம்.
ஆ ஆ.
ஆனா அடுத்த ஒரு மனித ஜென்மங்கிறது ஒரு பாவத்தின் பிரதிபலிப்பு தான் மனிதனுடைய பிறப்பே.
ஓ அப்படியா? ஆ.
ஆமா, ஒரு மனிதனுடைய பிறப்பே அதுதான்.
ஓகே. சூப்பர் சூப்பரா.
சரிங்களா?
ஓகே.
மனிதனால் கட்டப்படக்கூடிய கட்டிடங்கள் இருக்கும், மனிதனால் வைக்கக்கூடிய மரங்கள் வாழுது.
ம். ஓகே.
ஆனா மனிதன் மட்டும் சில காலத்துக்கு பிறகு இல்லாமல் போயிடுறான்.
ஆமா.
அப்ப இந்த மனித பிறவி வந்து ஒரு பாவப்பட்ட பிறவி.
Okay okay.
ஏன்னா நம்ம சந்தோஷமா வாழ்றோம், காரு பங்களான்னு வாழ்ந்தாலும் அது ஒரு கர்மத்தின் அடிப்படையில் வரக்கூடியதுதான்.
ஆ ஆ. ஓகே.
அதனால இந்த ஜென்மத்துல மறு ஜென்மத்துக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ஓகே. ம். ஓகே.
இருந்தால் மனித இருந்தாலும் மனித பிறவியாக பிறக்கக்கூடியது ஒரு கர்மா தான்.
கர்மா. ஓகே.
ஓ அந்த கர்மா, சோ அந்த கர்மாவை விளக்குறதுக்கு அந்த அதுல உள்ள குறைபாடுகளை தீர்த்து கொள்வதற்கு தான் இந்த பிறவியை கொடுத்துருக்காங்க.
ஓகே.
சோ நம்ம மனித வாழ்க்கையும் வாழ்ந்துக்கணும், அந்த கர்மாக்களுடைய பாவங்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் செய்து கொள்வதனால அடுத்த ஜெனரேஷன் நம்மளுடைய சங்கதிகள் நமக்கு அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்துச்சுனாக்கா அது அது புனிதமாக மாற்றுவதற்கு இது ஒரு உருவம், இது ஒரு ஜனனம்.
ம். ம். ஓகே, எல்லாமே ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. இப்போ கடைசியாக ஒரு கேள்வி சார். இப்போ வந்து இங்கே வரவங்க வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் சொன்னீங்க கைரேகையை வச்சு நாங்கள் ஓலைச்சுவடியில் இருந்தால் அது நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
இப்போ இங்கே இல்லாதவங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆந்திரால இருக்காங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபாரின் கண்ட்ரியில இருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரி நாடி ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா அவங்க எப்படி பார்க்கலாம்?
ம் ம் ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு வெளிநாடு வெளி அதாவது ரொம்ப தூர தொலைவுல இருந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா இவ்வளவு நீங்க செலவு பண்ணி இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை.
தூரம். ஆமாம் ஆமாம். ஓகே,
உங்களுடைய கைவிரல் ரேகை, அதாவது ஆணாக இருந்தால் வலது, அதாவது ரைட் ஹேண்ட், பெண்ணாக இருந்தால் லெஃப்ட், அதாவது இடது கை ரேகையை மட்டும் ஒரு பேப்பர்ல நாலு அல்லது ஐந்து இது போன்று
right hand. Okay ஓகே ஓகே.
இது போல ஒரு நாலு அல்லது ஐந்து ரேகையை வச்சு
ஓ, இந்த மாதிரியா?
இந்த மாதிரி.
Okay okay okay
ஏன்னா இது ஒண்ணுதான் தேவை. ஏன் மூணு எடுத்துக்கிறோம்னாக்கா இது சரியில்லைன்னா இதை பார்த்துப்போம், இது சரியில்லைன்னா இதை பார்த்துப்போம்.
ஓகே ஓகே
இந்த பாருங்க, இது சரியில்லை, இது ரெண்டுத்துல இருந்து பார்த்து கண்டுபிடிச்சு எடுத்துருக்கோம்.
okay, super sir. இந்த மாதிரி ஓகே.
சரிங்களா? ஆ, இது மாதிரி க்ளோஸ் பண்ணு.
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்து உங்களுக்கு சென்ட் பண்ணால் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணீங்கன்னா
அப்படியே வாட்ஸ்அப்ல, ஆமா, என்னோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் கீழே ஸ்கிரீன்ல கொடுக்குறேன்.
ஓகே ஓகே
அந்த வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்பிட்டீங்கன்னாக்கா அந்த வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு பதில் வரும், ஓலைச்சுவடி கிடைச்சிருக்கா இல்லையாங்கிறது.
ஓகே.
அப்படி கிடைச்சதுன்னா உங்களுடைய டியூட்டி, உங்களுடைய ஜாப்பை பொறுத்து நீங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த நேரத்துல, இப்போ நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி எங்க ஒரு மொத்தம் ஒரு இன்னொரு ஏழு குருஜி இருக்காங்க.
ம் ஓகே இருக்காங்க. ஓகே.
சரிங்களா? என்னோட பெரியப்பா, சித்தப்பா, அந்த மாதிரி குருஜிகள் இருக்காங்க, அண்ணன் எல்லாருமே இருக்காங்க.
ம் ஓகே
இப்போ அவங்க ஒவ்வொரு எந்த லாங்குவேஜா இருந்தாலும் மொழி, எனி லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட்டர் இல்லை லாங்குவேஜ் பேசுறவங்களே உங்களுக்கு இந்த ஓலைச்சுவடியை கண்டுபிடிச்சு எடுத்து அது சரியா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ஆன்லைன்லயே வீடியோ காலில் படிச்சு அதை கூடவே ரெக்கார்ட் பண்ணி டெலிகிராம், வாட்ஸ்அப் இதெல்லாம் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம்.
ஓகே ஓகே. ம் ஓகே சார், இப்போ இந்த கைரேகையை வச்சு நீங்கள் ஓலைச்சுவடியில் பார்த்து சொல்கிறீங்களா, அதுக்கு ஏதாச்சும் அப்பாயின்மெண்ட் எடுக்கணுமா இல்லை டைரெக்டாக வந்துடலாமா?
ஆமா, இல்ல அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா வேணும் சார்.
கண்டிப்பாக வேணும்.
அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா, அப்பாயின்மெண்ட் இல்லாம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
Okay
ஏன்னா எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம பாக்குறதுனால appointment நம்ம எல்லாருக்குமே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
okay
அது so அவங்களுடைய கன்வெர்ட், அவங்க வந்து அவங்களுடைய ஒர்க்கு எல்லாம் பிஸி விட்டுட்டு வந்து பார்க்க வேணாம்.
okay
அவங்க ஃப்ரீயா இருக்கும்போது அந்த டயத்தை, இப்போ சண்டே வேணுமா சண்டே புக் பண்ணிக்கலாம், மண்டே வேணுமா மண்டே புக் பண்ணிக்கலாம்.
ஓகே okay
டூ hours ஃப்ரீயா இருந்தா போதும், சவுண்ட் இல்லாம நல்லபடியா பொறுமையா எடுத்து அந்த ஆத்மாவுக்குள்ள ஓலைச்சுவடி இதுதானான்னு கண்டுபிடிச்சி அவங்க அது சரின்னு சொல்லும் பட்சத்துலதான் அதை நாங்க படிச்சு அவங்களும் கேட்டுப்பாங்க, கூடவே ரெக்கார்ட் பண்ணி அதையும் அனுப்பி வச்சிருவோம்.
ஓகே ஓகே. ஆ ஓ சூப்பர் சார். ஸோ அப்போ அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும், அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வரணும்.
கண்டிப்பா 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 சார் அப்பாயின்மெண்ட்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபாரின் கஸ்டமர்ஸ் யாராச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஃபாரினர்ஸ்க்கு?
அஃப்கோர்ஸ் இப்போ பாத்தீங்கன்னாக்கா இந்த கொரோனா பீரியட்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா உலக நாடுகளில் உள்ள அனைத்து பேருமே வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆயிட்டு.
ஆ ஓகே
என்ன அதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
ஓகே.
அப்படின்னு பார்க்கும்போது ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கொரோனா காலகட்டத்துல ஒரு மணி நேரம் கூட ஃப்ரீ டைம் கிடைக்காது, ஒரு நாள் கூட ஃப்ரீ கிடையாது, ஒரு மணி நேரம் கூட ஃப்ரீ இருக்காது.
ஆ ஓகே. ஆ
எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அது எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்லைன் மூலியமா அதுல இருந்து ஆரம்பிச்சா ஆன்லைன் இப்போ பாத்தீங்கன்னா ஃபுல் வேர்ல்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே இந்த ஆன்லைன்ல ரேகையை அனுப்பிட்டு அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம் ஓகே
எந்த மதத்தவர் எந்த நாட்டவராக வேணாலும் இருக்கட்டும், உணர்வுகள் உயிர் ஒன்று தானே.
ஓகே. ஆ ஆ ஆமாம்,
அதே மாதிரி தான் அவங்களுக்கும் இதன் மீது அதிக நம்பிக்கை நம்பிக்கை ஈடுபடும்.
நம்பிக்கை அவங்க நம்புறாங்க இதெல்லாம்.
ஆமா, கண்டிப்பா நம்புறாங்க.
ஓ
இப்போ அதனால பாத்தீங்கன்னா அந்த ஒன்பது கிரகங்களுக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லா நாட்டவர்களும் எல்லா மதத்தவர்களும் இங்க வராங்க.
ஓகே.
ரெண்டாவது, நம்மளை விட இந்த ஓலைச்சுவடியை பத்தி அவங்க நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஓ ஓகே ஓகே.
மொத்தம் ஆமா, நல்லா நிறைய research பண்ணி எப்படி என்ன அப்படிங்கிறத பார்த்து, சார் எங்கெங்கேயோ பார்த்தோம், உங்க என்னுடைய ஃப்ரெண்ட் உங்கள்கிட்ட பார்த்தாங்க, எங்களுடைய சித்தப்பா பார்த்தாங்க, எங்க அண்ணன் பார்த்தாங்க, உங்கள்கிட்ட இருந்து சொல்லக்கூடியது ஒரு வித்தியாசமா இருக்குது, நிறைய விஷயங்களை நீங்க சொல்றீங்க, அதாவது நடந்ததையும் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறைய பேர் அதை என்னை வந்து ரீச் பண்றது முக்கியமே அதுதான்.
அவங்க நல்லா research பண்ணுவாங்க. ஆமா. ஓகே. ஓகே. ஆ. ஓகே. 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 ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் ஏழு ரிஷிகள் எழுதுனது இருக்குது.
ஆ.
பதினெட்டு சித்தர்கள் அவங்க பேரை சொல்லிட்டு ஏழு ரிஷிகள் எழுதுனது இருக்கு.
ஓகே. சித்தர்கள். ஆ.
இப்ப ஏழு ரிஷிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மகாசிவம், மகாசிவவாக்கியர் அப்படின்னு சொல்லக்கூடிய போகர், காக்கபூஜிந்தர், பிருகு, வசிஷ்டர், அகஸ்தியர், கௌஷிகர் அப்படிங்கிற இந்த சப்த ரிஷிகள் தான் இந்த ஓலைச்சுவடியுடைய முழு தாரக மந்திரமே.
ஓகே. ம். ம். ஓகே. ஆ. ஓகே. ஓகே. கௌஷிகர். ஆ. ஓகே.
அதே மாதிரி இந்த vaitheeswaran koil அப்படிங்கிறது தான் இந்த ஓலைச்சுவடியுடைய பிறப்பு வீடு, தாய் வீடுன்னு சொல்லக்கூடியது.
தாய் வீடு. ஓகே.
அதனாலதான் நீங்க எந்த எங்க வெளியே போய் எங்க பார்த்து கிடைக்கலனாலும் கார்னரா கடைசியா இந்த vaitheeswaran koil வந்துருவாங்க.
ஆ. இங்க வருவாங்க.
ஆமா, இங்க வந்து அவங்களோட தெரிஞ்சுக்கிட்டு அவங்க முகத்துல பார்க்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கு, அது வந்து ஒரு ஒரு ஆத்மாவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் மாதிரி தான்.
ஓகே, ஓகே. கண்டிப்பா சார். ஆசீர்வாதம். ஓகே.
அதனாலேயே இந்த தொழில் மேல எங்களுக்கு ஒரு ஈடுபாடு உண்டு.
ஓகே.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரிஷிகள், இறைவன் ஒன்றுபட்டு எப்படி படைச்சிருக்காங்க, எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களும் படிச்சு சொல்லும் போது, ஒரு ஆத்மபூர்வமாக சொல்லும் போது அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் எங்களுக்கு இதை படிச்சு சொல்றது.
கண்டிப்பா சார்.
இதுதான் அந்த ஓலைச்சுவடி.
ஒண்ணுமே புரியல சார்.
இல்ல அதான் எழுதியிருக்கேன், உங்களுக்கு அந்த எழுத்துக்கள் தெரியுதா இல்லையா?
எழுத்து தெரியுதான ஒண்ணுமே புரியல எங்களுக்கு.
ஆமா ஆமா, நீங்க அந்த ஒரு ஜேர்னலிஸ்ட்லாம் எழுதுறத உங்களால படிக்க முடியாது.
ஓகே. ஆ ஓகே.
ஆமா, அதே மாதிரி தான்.
Okay, super. இதை வச்சு தான் நீங்க அந்த பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் கரெக்டா சொல்ல முடியும்.
ஆமா ஆமா, ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கு உண்டான ரேகை வந்து இன்னொரு மனிதனோட ஒத்து போகாது. இந்த உலகத்துல வந்து எந்த மனிதனுடைய ரேகை யாரோடையும் ஒத்து போகாது.
ஒத்து போகாது.
மொத்தம் வந்து சிவன் கழுத்துல போட்டுக்கிட்டு இந்த ருத்ராஜ மாலையை ஐதீகமா வச்சு மொத்தம் நூத்தி எட்டு குரூப் இந்த ரேகையில இருக்கு.
ம். ஓகே.
அதாவது நம்ம பிளட் குரூப் சொல்றோம் இல்லையா, நாலு குரூப் சொல்றோம், அதை இப்ப முப்பத்தாறு ஆக்கிட்டோம் பிரிவினை பிரிவினைகளாக.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி இந்த ஓலைச்சுவடியும் பாத்தீங்கன்னாக்கா நூத்தி எட்டு வகையான ரேகைகள் இருக்கு. அந்த ரேகையின் அடிப்படையில தான் அந்த ஓலைச்சுவடி இருக்கு. அது எப்படி அந்த நூத்தி எட்டுனாக்கா அதுல உள்ள புள்ளிகள், வெட்டு, கோடு, சூளம், தாமரை, இந்த மாதிரி சங்கு, இந்த மாதிரி அதுல வரையப்பட்டிருக்கும். நம்மளுடைய ரேகையில இருக்குது.
ஓகே.
அதை நம்ம துல்லியமா பார்த்தோம்னா அது என்ன ரேகை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டான ஓலைச்சுவடி கட்டுகள் எடுத்துட்டு வந்து தான் அதுல தேடுறது. இல்லைன்னா பல லட்சம் பல கோடி ஓலைச்சுவடிகள் இருக்கு, நம்ம எங்கேயிருந்து போய் எப்படி நம்ம உள்ள போய் எடுக்க முடியும்?
ஓகே சார், நம்மளோட ஆஃபீஸ் டைமிங்ஸ்னா என்ன சார்?
ஆஃபீஸ் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலம்பரை எட்டு மணிலேருந்து morning eight to evening seven, அதாவது சிக்ஸ் வரைக்கும் தான் சூரியன் அஸ்தமனம் ஆகிற வரைக்கும்.
செவன். ம்.
அது சமயத்தில் ஏழு மணிக்கு கூட அஸ்தமனம் ஆகுது இல்லையா, அதனால நாங்கள் அந்த ரேட்டை வச்சுக்கிறது.
ஓகே. ம்.
Weekly seven days opening opening தான்.
okay. seven டேஸுமே நம்மளுக்கு ஓப்பனில் இருக்கு. ஓகே.
என்னைக்கு உங்களுக்கு எந்த நேரம் வேணும் முதல்ல ரேகை அனுப்பிட்டு ஓலைச்சுவடி கிடைச்சிச்சுனாக்கா இந்த செவன் டேஸ்ல உங்களுக்கு என்ன டேஸ் எந்த டைம் வேணும், டூ ஹவர்ஸ் நீங்க ஃப்ரீயா இருக்கணும்.
ஆ. ஓகே. ஃப்ரீயாக இருக்கணும்.
அப்பதான் உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்க முடியும்.
Okay okay.
சில பேருக்கு ஒன்றரை மணி நேரத்துல வரும், சில பேருக்கு ரெண்டரை மணி நேரம் கூட வரும்.
ரெண்டு மணி ஓகே.
ஸோ நீங்க அதை வந்து அப்ப அது மாதிரி டயத்தை கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு டென்ஷன் இல்லாம ஃப்ரீயா உட்காந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
கூடவே நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணிடுவோம். ரெக்கார்ட் பண்ணி அதுக்கு முன்னாடி சிடியா கொடுத்துட்டு இருந்தோம், அதுக்கு முன்னாடி கேசட்டு, அதுக்கு முன்னாடி எழுதி, அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் கேசட், அதுக்கப்புறம் சிடி ஆச்சு, அதுக்கப்புறம் பென் டிரைவர் ஆச்சு.
ஓ, அப்படியே ரெக்கார்ட் பண்ணிடுவீங்க. ஓகே. ஓகே. ஓகே.
இப்போ நேரடியாக எல்லாம் செல்லே ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க.
செல்லுலேயே ரெக்கார்ட் எல்லா டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே போகுது.
ஆமா ஆமா, லைஃப் எண்டு வரைக்கும், லைஃப் எண்டு வரைக்கும்.
ஓகே ஓகே, சூப்பரா.
இப்ப முக்கியமா குறிப்பா என்னன்னாக்கா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா, சார் என்னோட இறப்பு டேட்டா நீங்க சொல்ல வேணாம் சார்
அதான் ரொம்ப ஆ அது அது எப்படி சார் அது சொல்லக்கூடாது சார்.
இல்ல, அதை சொல்றது இல்ல. நாங்க அவங்க கேட்டதே ஏன்னா அதுல வந்துரும் வந்துரும் கண்டிப்பா வந்துரும், கண்டிப்பா வந்துரும், ஆஹ் கண்டிப்பா வந்துரும், எல்லாமே வந்துரும்.
அதான். ஆனா அதுவும் நம்மளுக்கு இதுல தெரிஞ்சிருமா சார்? வா சார், செம்ம சார். அப்போ ஆ
இப்ப இடையில நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது இப்ப விதியை வந்து யாராலையும் மாத்த முடியாது.
ஆ மாற்ற முடியாது, ரைட்டு தான்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம், என்ன சொல்றேன், ஒரு விபத்து இருக்கு, ஒரு ஆக்சிடென்ட் இருக்கு அப்படிங்கும்போது, தம்பி இந்த நேரத்துல இந்த இடத்துல உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் இருக்குப்பா அப்படிங்கும்போது ஒண்ணு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான், எந்த மதமானாலும் இருக்கட்டும், ஒரு ஒரு அந்த தெய்வத்துக்கு போய் ஒரு விளக்கு போட்டுருவாப்பா, அந்த ஒரு செகண்ட் இல்ல ரெண்டு செகண்ட் அந்த விளக்கு போற நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு லாரியில அடிபடுறது ஒரு சைக்கிள்ல வந்து இடிக்கலாம், ஆனா ரெண்டுமே ஆக்சிடென்ட் தான்.
ஓகே ம் ஓகே ஓகே ம் ஆ ஆ ஓகே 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 ம்
விதியை மதியால மாத்த முடியும், வெல்ல முடியும், அதாவது எல்லாத்தையும் வெல்ல முடியாது. சில விஷயங்களை நம்ம இந்த மாதிரி செய்யறது மூலியமாக அது பெரிய ஆபத்துகள் சிறிய ஆபத்துகளா வருவதற்கு நம்ம கையில தான் இருக்குது.
ம் மாறும். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே சார், ரொம்ப எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க சார். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ நாடி அப்படின்னா என்ன, ஓலை சுவடினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன் சார்.
கண்டிப்பா
எனக்கே ரொம்ப புரிஞ்சிருக்கு, ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
கண்டிப்பாக நம்ம சேனல்ல இருந்து கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க, அவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க sir.
கண்டிப்பா sir.
Okay sir, thank you sir.
Okay.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு சார் பார்த்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. vaitheeswaran கோயிலோட சிறப்பு என்ன, ஸோ இங்கே வந்து நம்ம வழிபாடுறதுனால என்னென்ன நன்மைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக அந்த கோயில் பற்றியும் நம்மளுக்கு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி நாடி ஜோதிடம் பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. நம்ம நார்மலாக ஜாதகம் பார்ப்போம்ல, அதுக்கும் இந்த நாடி ஜோதிடக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அதுவும் நம்மளுக்கு சொல்லியிருப்பாரு. ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ காண்டாக்ட் நம்பர் வந்து நான் கொடுத்துறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம், அதான் நீங்கள் கைரேகை அனுப்பிச்சிட்டு அந்த கைரேகைக்கு உண்டான ஓலைச்சுவடி கிடைச்சது அப்படின்னா நீங்கள் ஒரு டேட் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டீட்டெயிலாக எல்லாமே நம்மளுக்கு சொல்லிடுவாங்க. ஏதாச்சும் தோஷம் இருந்தால் கூட அதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும், ஸோ அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, அது எல்லாமே நம்மளுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. அதே மாதிரி முன்பிறவியில் நம்ம பாவங்கள் பண்ணியிருக்கோம், அதுக்கு உண்டான அந்த வழிபாடுகள் அந்த இதெல்லாம் எல்லாமே டீட்டெயிலாக நம்மளுக்கு இங்கே வந்து சொல்லிடுவாங்க. அது பண்ணுறதுனால என்னன்னா நம்மளுக்கு துன்பங்கள் வந்து கொஞ்சம் நீங்கும், சந்தோஷமா நம்ம வாழலாம். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து vaitheeswaran koil வந்து நீங்க விசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஜோதிடம் நிலைமையை வந்து நீங்க நீங்க விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபரன்ஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இங்கே ப்ரைஸிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு என்ன ப்ரைஸஸோ நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜோதிடம் நிலம் தான் இது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.